Raavanaa பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நலம் விரும்பிகளுக்கு வணக்கம். நான் ராகவேந்திரன் பன்னீர்செல்வம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி குஜராத் மாநிலம் அகமதாபாத் விமான நிலையத்தில் நிகழ்ந்த அந்த கோர விபத்தின் காட்சிகளை நம்ம பார்த்திருப்போம். சமீபத்துல தான் அது வெளியாகி இருந்தது. அதில் 242 பயணிகள், விமான பணியாட்கள் உட்பட 242 பயணிகள் அதுல பயணம் செய்திருந்தார்கள். அந்த விபத்தை, அந்த காணொலியை பார்க்கும்போது மிகுந்த வேதனையாக இருக்கிறது. அதில் எத்தனை பேர் பிழைத்தார்கள், எத்தனை பேர் மாண்டார்கள் என்பது இன்னும் தகவல் வெளியே வரவில்லை. ஒருவேளை இந்த வீடியோ வரும்பொழுது அது வெளியே வந்திருக்கலாம். அது பற்றி நாளை நாம் விரிவாக பேசலாம். அதை நாம் மிகுந்த கவலையோட அதை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அடுத்ததாக பாமகவில் என்ன நடக்கிறது, என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம பார்த்து கொண்டுதான் இருக்கோம். கடந்த ஒரு மாத காலமாக ஒரு ட்ரெண்டிங் டாபிக்லேயே பாமக இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பிரச்சனை முடிந்துவிடும், நாளை முடிந்துவிடும், ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது, ஒரு வழியாக இதை முடித்து கொண்டு கூட்டணி பேச்சுவார்த்தை நோக்கி நகர்வார்கள் அப்படின்ற நிறைய பேச்செல்லாம் அடிபட்டு கொண்டிருந்தது. அரசியல் விமர்சகர்களும் சரி, நம்மை போன்றவர்களும் அதை நாம் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம், சொல்லிக் கொண்டிருந்தோம். ஆனால் அது நின்ற பாடு இல்லை. இன்றைக்கு கூட ஐயா ramadoss அவர்கள் காலையில ஒரு செய்தியாளர் சந்திப்பு வைத்திருந்தார். இந்த செய்தியாளர் சந்திப்புக்கு முன்பாகவே சில தகவல்கள்லாம் வெளியாகி இருந்தது. Anbumani ramadoss அவர்களை பாமகவின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து ஐயா ramadoss அவர்கள் நீக்கப் போகிறார் அப்படின்ற செய்திகள் கூட உலா வந்தது. ஆனால் அந்த மாதிரி எதுவும் நடக்கல. மாறாக Anbumani ramadoss அவர்கள் மீது மீண்டும் மீண்டும் ஐயா ramadoss அவர்கள் கோபத்தை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். அந்த அதிருப்தியை வெளிப்படுத்துகிறார். என்னை மீறி பல செயல்கள் நடந்து கொண்டிருக்கிறது, நான் தாக்குதலுக்கு உள்ளானேன், என்னை வெளியே கழுத்தை பிடித்து வெளியே தள்ள பார்த்தார்கள் என்றெல்லாம் மீண்டும் மீண்டும் குற்றச்சாட்டை வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இது இன்றைய அரசியலுக்கு தேவையா என்று பார்த்தால் தேவையில்லை. அது ஒரு சின்ன குடும்ப சண்டை தான். குடும்ப சண்டையை பொது வெளிக்கு கொண்டு வந்து பெரிய தமிழ் சமூகம் இந்த கட்சியை நம்பிக்கொண்டு சிலர் இருக்கிறார்கள், அவர்களுக்கு மனச்சோர்வை ஏற்படுத்தும் விதமாக இந்த அப்பா மகன் சண்டை உருவாகி கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து போய்கிட்டே இருக்கிறது. நாட்டுக்கும் நல்லதில்லை, நம்ம தமிழ் சமூகத்துக்கும் நல்லதில்லை அப்படிங்கிறது பலரும் சொல்லி வந்தாலும், தந்தை ramadoss அவர்களுடைய மகன் மீதாக இருக்கக்கூடிய அந்த கோபம் என்பது தணிவதற்கான வாய்ப்பே இல்லாத மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் சமாதான பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு போறாரு. இன்னொரு பக்கம் சைதை துரைசாமி அவர்கள் போயிருக்கிறாரு. இன்னும் பலரும் கைபேசி, தொலைபேசி வாயிலாகவும் அலைபேசி வாயிலாக நேரடியாகவும் கடிதம் மூலமாகவும், ஐயா பழக்கருப்பையா போன்றவர்கள் கடிதம் மூலமாகவும் கூட ஆறுதல் தெரிவிக்கிறதுக்காகவோ அல்லது இந்த பிரச்சனையை முடித்துருங்க, இது தேவையில்லை அப்படின்னு நிறைய பேர் நிறைய அட்வைஸும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவருடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த வெட்கை என்பது அவருக்கு தான் தெரியும், எதனால அது மீண்டும் மீண்டும் அவர் அதை வெளிப்படுத்துகிறார் அப்படிங்கிறது. ஆனால் இந்த போக்கு என்பது தற்கால அரசியல் சூழ்நிலைக்கு சரியானது அல்ல, உகந்தது அல்ல. இன்னும் 11 மாதங்களுக்குள்ளாக தேர்தல் அறிவிக்கப்பட இருக்கிறது. அதற்கு முன்னாடி கூட்டணிகள்லாம் உறுதி செய்யப்பட வேண்டும். பல கட்சிகள் கூட்டணி வேலைகளை தொடங்கி விட்டார்கள். இன்னமும் பாமக தன் குடும்ப சண்டைகளை கட்சிக்குள்ளாக குடும்ப சண்டையை கொண்டு வந்து நிறுத்துவது என்பது அது ஆரோக்கியமான ஒரு அரசியல் போக்காகவே இது பார்க்கப்படாது. அந்த சமூக மக்களுக்கு இடையே கூட இது ஒரு மனச்சோர்வை தான் ஏற்படுத்துது. நம்ம வரலாற்றை கொஞ்சம் திரும்பி பார்த்தோம் என்றால் பல கட்சிகள்லயும் இது நடந்திருக்கு. பாமகல மட்டும்தான் அந்த குடும்ப சண்டை இருக்கா அப்படின்னா இல்ல. நீங்க பின்னாடி கொஞ்சம் பின்னோக்கி போனோம்னா திமுகவிலேயே அந்த சண்டை இருந்திருக்குது. இன்னும் பின்னோக்கி போனோம் என்றால் எம்ஜிஆர் அவர்கள் திமுகவை விட்டு வெளியேறிய போது கட்சியே உடைஞ்சிருச்சு, அவ்வளவுதான், இனிமே திமுக வந்து எம்ஜிஆர் தான் அப்படின்ற நிலைமைக்கு பேசப்பட்டாலும் முக்கிய நிர்வாகிகள் எல்லாமே திமுகவில் வசமே தான் இருந்தார்கள். எம்ஜிஆர் அவர்களோடு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், எம்ஜிஆர் ரசிகர் மன்றம் தொடங்கிய போது இருந்த அந்த ரசிகர்கள் அவர்களாகத்தான் எம்ஜிஆரிடம் வந்தார்கள். நீண்ட ஒரு 5 ஆண்டு போராட்டத்திற்கு பிறகு வெற்றி பெற்று ஆட்சி அரியணைக்கு வந்தார். இப்படியாக தான் கட்சிக்குள்ளாக சண்டை வந்தால் ஒன்று கட்சி உடையும், உடைந்தால் அந்த கட்சி மேலோங்கி வளரும், அப்படிதான் போயிட்டு இருந்தது இருக்கு. இது திமுகவுக்கு நடந்த கதை. இது திமுகவுல மீண்டும் மதிமுக என்ற ஒரு கட்சி அங்கிருந்து உருவாகின கதையெல்லாமே நம்ம கேட்டிருப்போம். ஆனா பாமகவை பொறுத்தவரையில கட்சி தொடங்கி கால் நூற்றாண்டு காலம் கடந்து விட்டது. இன்று வரைக்கும் அந்த கட்சியில ஒரு பிளவு என்பது கிடையவே கிடையாது, இருந்ததே இல்லை. இந்த கட்சியை உடைப்பதற்கு பல்வேறு யுக்திகள் எல்லாமே பயன்படுத்தப்பட்டது. திமுகவும் பயன்படுத்துச்சு, அதிமுகவும் பயன்படுத்துச்சு. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தலைமையில் அதிமுக இருக்கும்போது பாமகவை எப்படியாவது உடைக்க வேண்டும், சிதைக்க வேண்டும் என்றெல்லாம் திட்டங்கள் போடப்பட்டதுதான். திமுகவும் இந்த திட்டம் போட்டதுதான். அப்படியெல்லாம் உடையாத பாமக வலுவான ஒரு அடித்தளமும் போட்டிருந்தது. ஆனால் இன்றைக்கு அப்பா மகன் சண்டையில அது பிளவுபட்டு விடுமோ என்ற ஒரு அச்சம் அனைவரிடத்திலுமே இருக்கிறது. நம்ம பிளவுபட்டு விடுமோ என்று சொல்கிறோம். ஆனால் வெளியில சமூக வலைதளங்கள்ல இல்ல மற்ற விமர்சகர்கள், அரசியல் விமர்சகர்லாம் பேசக்கூடியது கட்சி உடைந்து விட்டது, அப்பா தனியாக பொதுச் செயலாளர் வச்சிருக்கிறார், தனியா பொருளாளர் போடுறார், தனியாக பொறுப்புகளை போடுறாரு, மகன் தனியாக போடுகிறார், இது உடைந்து விட்டது அப்படின்னு பேசவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா 25 ஆண்டு காலம், அந்த கால் நூற்றாண்டு காலமாக உடையாத பாமகவை எந்த சண்டை வந்து உடைக்குது அப்படிங்கிறத அவர்களாகவே மீளாய்வு செய்து அதை புரிந்து கொள்ள வேண்டும். இது தமிழ் சமூகத்துக்கு உண்மையிலேயே சரியானதாக இருக்குமா என்பதை இருவருமே, தந்தையும் சரி மகனும் சரி, இருவருமே சிந்தித்து பார்த்து செயல்பட வேண்டிய நேரம் இது அப்படின்னு நம்மை போன்றவர்கள், தமிழ் தேசியத்தில் இருக்கக்கூடியவர்கள், இந்த தமிழ் சமூகத்திலிருந்து ஒரு கட்சி, ஒரு தமிழ் சமூகத்தை சார்ந்த ஒரு கட்சி, ஒரு நல்ல உயரத்திற்கு வந்து கொண்டிருந்த ஒரு கட்சி இப்படி பாழாகி போய் கொண்டிருக்கிறது அப்படின்ற ஆதங்கம், வலி என்பது எல்லாருக்குமே இருக்கிறது. கட்சிகள் கடந்து எல்லாருமே அக்கறையோடு அவர்களை விசாரித்துக் கொண்டு, நீங்கள் இப்படி செய்வது தவறு, நீங்கள் இருவருமே யாராவது ஒருவர் விட்டு கொடுத்து போக வேண்டும் என்று பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். திமுக நடக்காத அப்பா மகன் சண்டையா பாமக நடந்திருக்கிறது? இல்ல இப்போ தற்காலத்துல மதிமுகவில் அப்பாவுக்கும் மகனுக்கும் இதே சண்டை ஏற்பட்டது. அந்த கட்சியில தந்தைக்கு பிறகு மதிமுகவில் ஐயா வைகோவிற்கு பிறகு யார் தலைமை அப்படின்ற ஒரு பிரச்சனை போச்சு. மகனை முன்னிறுத்துகிறார் தந்தை. ஆனால் இன்னொரு பக்கம் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே அண்ணன் மல்லை சத்யா அவர்களை முன்னிறுத்துறாங்க. இவர் மகன் வந்ததுக்கு பிறகு இவருக்கான முக்கியத்துவம் குறைந்து போயிருக்கு, மொத்த கட்சியும் தூக்கி மகனுக்கு கொடுக்க பார்க்கிறார் அப்படின்னு கட்சிக்குள்ளாகவே கலகங்கள்லாம் ஏற்பட்டுச்சு. ஆனா அந்த கட்சி இந்த அளவுக்கு போகலையே. உடனடியாக பேசினாங்க, ரெண்டு பேரும் அப்பாவும் மகனும் சந்தித்து கொண்டு பேசினார்கள். கூடுதலாக மல்லை சத்யா அவர்களையும் சந்தித்து பேசினார்கள். 3 பேருக்குள்ள பேச்சுவார்த்தை நடந்தது, சுமூகமாக முடிந்து விட்டது. அடுத்த நாளே அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு. மதிமுகல எந்த பிரச்சனையும் இல்லை. இவர் அந்த பொறுப்புல இருக்கிறார், அவருக்கு நான் ஒத்துழைக்கிறேன், எனக்கு அவர் ஒத்துழைக்கிறார், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஆனா பாமகல ஒரு மாத காலமாக, 6 மாத காலமாகவே இந்த சண்டை உள்ளுக்குள்ள இருந்திருக்கு. ஆனா வெளி உலகத்துக்கு இந்த ஒரு மாத காலமாக தொடர்ந்து நீண்டு கொண்டே இருக்கிறது. இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தே ஆக வேண்டும். இது பாமகவுக்கும் நல்லது, பாமகவை நம்பி இருக்கிற அந்த வன்னிய சமுதாயத்திற்கும் நல்லது. மொத்த தமிழ் சமூகமுமே பாமகவை வந்து இது நமக்கான கட்சி அப்படின்னு பார்த்த பல பேர் இதற்கு முன்பாக, இன்றைக்கு நீங்க பாமகவை சாதி கட்சி அப்படின்னு நம்ம சொன்னாலுமே, அன்றைக்கு ஐயா ramadoss அவர்கள் தலித் அல்லாதோர் கூட்டமைப்பு என்று தொடங்குவதற்கு முன்பாக அவருடைய செயல்பாடுகளை எல்லாம் பார்த்தோம்னா, பாட்டாளி மக்கள் கட்சி என்பது தமிழகத்துக்கான கட்சியாக தான் அது பார்க்கப்பட்டது, அனைத்து சமுதாயத்தினருக்குமான கட்சி. அதனாலதான் அவர் வந்து கட்சியின் பெயரை வந்து பாட்டாளி மக்கள் கட்சின்னு சொல்றாரு. இன்றைக்கு கூட அவர் பேசும்பொழுது கூட என் உயிரிலும் மேலான பாட்டாளி சொந்தங்களே அப்படின்னு தான் அழைக்கிறாரு. எங்கேயும் போயிட்டு என் உயிரிலும் மேலான வன்னிய சொந்தங்களே அப்படின்னு நான் அவரை பேசுறதில்லை, என் உயிரிலும் மேலான பாட்டாளி சொந்தங்களே என்று பொதுப்படையாக பாட்டாளி வர்க்கத்தினரை முன்னடக்கிய இந்த கட்சியை தான் அவரு தொடங்கினார். அப்படிதான் அதை கொண்டு வந்தார். இடைப்பட்ட காலத்துல திமுகவோட சூழ்ச்சி கொஞ்சம், அதிமுகவோட சூழ்ச்சி, இதெல்லாம் இதுல மூழ்கி போனதின் விளைவு கூட்டணின்னு சமரசம் செய்து கொண்ட விளைவு இன்றைக்கு அவர் ஒரு சாதிய கட்சியாக முத்திரையிடப்பட்டு பாமகனா இவ்வளவு ஓட் பர்சன்டேஜ் தான், அவங்களுக்கு இந்த மக்கள் தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்ற நிலைக்கு கொண்டு வந்து தள்ளிவிட்டாச்சு. சரி, அந்த நிலையில இருக்கும் போதாவது நம்ம சுமூகமா போக வேண்டும் என்றால் அதற்கும் முட்டுக்கட்டை போட்டுட்டு இருக்காங்க. இதற்கு முக்கிய காரணமும் ஐயா அவர்களே தான். அதை அவரே ஒப்புக்கொண்டிருக்கிறார். அவரே ஒப்புக்கொண்டு மனப்பூர்வமாக நான் செய்தது தவறுதான், நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு கடந்த காலத்துல கடந்த செய்தியாளர் சந்திப்புகள் கூட கண்ணீர் விட்டு பேசியிருந்தார். நான் என் மகனை கட்சிக்குள் கொண்டு வந்திருக்க கூடாது, நான் போட்ட கட்டளைகளையே நானே மீறிவிட்டேன், என் தவறுதான் அப்படின்னு அவரு புலம்புனார். மத்திய அமைச்சர் பதவியை நான் வாங்கி கொடுத்திருக்க கூடாது என் மகனுக்கு என்றும் சொன்னார். அவரே தப்பு செய்துட்டாரு. சரி, அந்த தப்புல இருந்து நான் வெளியில வரேன், நான் தவறு செய்துட்டேன், நான் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு அந்த தவறை மீண்டும் திருத்துவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு வேணும், அதனால நானே மீண்டும் தலைவராக இருக்கிறேன், இந்த கட்சியை நானே வழி நடத்துகிறேன், என் காலத்திற்கு பிறகு யார் வேணாலும் வழி நடத்தட்டும் அப்படின்னு கூட சொல்லலை. என் காலத்திற்கு பிறகு இன்றைக்கு கூட சொன்னாரு, என் காலத்திற்கு பிறகு ரொம்ப அவ்வளவு தூரம் போனா 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு என் மகன் Anbumani தானே இந்த கட்சியை வழி நடத்தப் போகிறார், அது வரைக்கும் கூட நான் தலைவராக இருப்பதற்கு எனக்கு உரிமை இல்லையா? முதல்ல இந்த உரிமை இல்லையான்ற கேட்கிறதற்கே எனக்கு வந்து அவமானமா இருக்கிறது. நான் தொடங்கி நான் பார்த்து பார்த்து வளர்த்த கட்சி, 96,000 கிராமங்களுக்கு நடந்தே சென்று சைக்கிளில் சென்று ஒவ்வொருவரையும் பார்த்து பேசி உருவாக்கிய இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை, இந்த கட்சிக்கு குறைந்தபட்சம் ஒரு ஆண்டு இரு ஆண்டுக்காவது என்னால தலைவராக நீடிக்க முடியலையே, நீடிக்க கூடாதா, அந்த உரிமை எனக்கு இல்லையான்னு கேட்க வச்சதே எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கிறது என்று வருத்தப்படுகிறார். ஒரு பக்கம் ஐயா Anbumani ramadoss அவர்கள் அவரும் பிடிவாதமாக தான் இருக்கிறார். நான் தான் இந்த கட்சிக்கு தலைவர், அன்று பொதுக்குழு கூட்டி தலைவர் பதவி எனக்கு கொடுக்கப்பட்டது, அதுதான் இன்றும் தொடர்கிறது, தேர்தல் ஆணையத்தில் இதுதான் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நான் போடுவதுதான் பதவி, அவர் போடுவது கிடையாது அப்படின்னு இவர் ஒரு பக்கம் பிடிவாதமாக இருந்து கொண்டிருக்கிறார். ஐயா பழக்கருப்பையா கூட ஒரு கடிதம் எழுதி கடிதம் அனுப்பியிருந்தார். அதுல கூட அப்பாவுக்கு பிறகு மகன் தானே எல்லாத்தையும் பார்த்துக்க போறாரு, இப்ப தைலாபுரம் தோட்டம் இப்போ ஐயா ramadoss ஐயாவுடைய அவருடைய வாழ்வுக்கு பிறகு யார் அதை பார்த்துக்க போறா, வேற யாருக்கு போக போகுது, அவருடைய மகன் Anbumani ramadoss தானே வரப்போகுது, அதே போலதானே பாமகவும் உங்களுக்கு தானே வரும், அதற்குள்ளாக ஏன் உங்களுக்கு இந்த அவசரம், ஏன் அவருடைய பேச்சை கேட்பதுல உங்களுக்கு என்ன, ஒரு தந்தையிடம் மகன் தோற்பதுல என்ன தவறு இருக்கு, என்ன அதுல நீங்க குறைந்து விட போகிறீர்கள் அப்படின்னு அவரு கேட்டிருந்தார். அந்த கடிதத்தை அவருமே ஐயா ramadoss அவர்களுமே மீண்டும் வாசிக்க சொல்லி போன செய்தியாளர் சந்திப்புல கேட்டிருந்தார். ஆக இந்த பிரச்சனை என்பது யார் வந்து தீர்த்து வைத்தாலும் முடியாத தொடர்கதையாகவே போய்கொண்டிருக்கிறது. இது பாமகவுக்கும் நல்லதல்ல, தமிழ்நாட்டிற்கும் நல்லதல்ல அப்படிங்கிறத அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இதுல எரியிற வீட்டுல பிடுங்கினது ஆதாயங்கிற மாதிரி எதிர்த்தரப்பினர், எதிர்கட்சிகள், பாமகவை பிடிக்காத கட்சிகளாக இருக்கட்டும், இல்ல பாமகவுக்கு எதிராக அரசியல் செய்யும் கட்சிகள் எல்லாம் கொண்டாட்டத்துல இருக்காங்க. நம்ம ஊர்கள்ல சொல்லக்கூடிய பழமொழிகள், ஊரு ரெண்டு பட்டா ஆட்டக்காரங்களுக்கு கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த பாமக ரெண்டு பட்டா பலர் கொண்டாட்ட மனநிலையில இருக்கிறதுக்கான வேலைகள்லாம் நடந்திருக்கு. எப்பது உடையும் அப்படின்றத எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. திமுக நடக்காததா பாமக நடந்திருக்கு நான் மீண்டும் கேட்கிறேன். இந்த திமுகவுடைய கதைக்கு போவோம். ஐயா கருணாநிதி அவர்கள் அவருடைய மகன்களுக்கு வாரிசு சண்டை வருகிறது. யாரு அடுத்து திமுகவை பார்த்துக்க போறார், யாருக்கு முக்கிய பதவிகள் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சண்டை வருது, ஒரு வாரிசு சண்டை வருகிறது. அப்பொழுது ஐயா அழகிரி அவர்கள் ஐயா முதலமைச்சர் Stalin அவர்கள் கழுத்தை பிடித்து நெரித்தார் என்ற செய்திகள் எல்லாமே வந்துச்சு. இதை ஐயா கருணாநிதி அவர்களே வெளிப்படையாகவே பேசினார். என் மகனை கொல்ல பாக்குறாங்க, Stalin உயிரோட இருக்க மாட்டாருன்னு அழகிரி சொல்றாரு அப்படின்னு அவரே வெளியில வந்து சொன்னார். அந்த குடும்பத்துக்குள்ள பல சண்டைகள் நடந்தது. அந்த சண்டையில தினகரன் பத்திரிகை அலுவலக எரிக்கப்பட்டது. எரிக்கப்பட்டு அதுல மூன்று பேர் இறந்து போனார்கள். பல கோபங்கள் நடந்தது. அந்த சமயத்துல திமுக உடைய போகிறது. ஒரு பக்கம் பிரிச்சுட்டு தயாநிதி மாறனும் கலாநிதி மாறன் அவர்களும் திமுகவை பிடிச்சு ஒரு பக்கம் எடுத்துட்டு போக போறாங்க, அழகிரி ஒரு பக்கம் எடுத்துட்டு போக போறாரு, Stalin ஒரு பக்கம் எடுத்துட்டு போக போறான்னு பல யூகங்கள் பேசப்பட்டது. ஆனா அப்படி எதுவுமே நடக்கலையே. திராவிடத்தில் திராவிட கட்சிகளிடம் அந்த மாதிரியான எந்த ஒரு பிரிவுமே இதுவரைக்கும் ஏற்படவில்லை. நான் வருத்தமா சொல்லல, இந்த மாதிரியான சூழலுக்கு அவர்கள் போகல. அப்படியே போனாலும் உடனே பேசி முடிச்சிடுறாங்க. மதிமுக ஒரு பிரச்சனையா உடனே பேசி முடிச்சிடுறாங்க. திமுக இன்றைக்கும் வாரிசு சண்டை இருக்கிறது, இன்றைக்கும் இருக்கிறது. ஐயா மு க Stalin உக்கு பிறகாக யார் கட்சியை Udhayanithi Stalin இடம் போக போகிறதா அல்லது அவருடைய அத்தை கனிமொழிக்கு போக போகிறதா, யார் திமுகவை தலைமையேற்று நடத்த போகிறார் என்ற சிக்கல் இன்றைக்கும் இருக்கிறது. இன்னும் ஒரு 6 மாதத்துல தெரிந்துடும் அந்த திமுகவுக்குள்ள என்ன நடக்கிறதுங்கிறது வெளிப்படையா தெரிய ஆரம்பிச்சிடும். கத்திரிக்காய் முத்தனா சந்தைக்கு வந்துதான் ஆகணும். ஒரு சிலர் விமர்சனம் எப்படி வைக்கிறாங்கன்னா, இது கூட்டணி பேச்சுவார்த்தைக்கான பேரத்தை அதிகரிப்பதற்கு அப்பாவும் மகனும் திட்டமிட்டு சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா நடந்துகிட்டு இருக்கு? யாராவது தன்னுடைய மகனையே இந்த அளவுக்கு குற்றச்சாட்டு வைக்க மாட்டார்கள். எப்படின்னா, என்னுடைய மகன் அவருடைய தாயாரை பாட்டிலால் அடிக்க முயற்சித்தார், என்னை கழுத்தை நெரித்து வெளியே தள்ள பார்த்தார் அப்படின்லாம் சொல்லுவார்களா? இல்ல இதையெல்லாம் திட்டமிட்டு பிளான் பண்ணி இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி இந்த மாதிரி நீ பேசு, இந்த மாதிரி நான் பேசிக்கிறேன், இதனால நமக்குள்ள ஒரு நமக்கு கூட்டணி பேரத்தை இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு எந்த யாராவது அப்படி திட்டமிடுவார்களா? இன்னொன்னு, இந்த மாதிரியான சண்டைகள் நடந்து கொண்டிருக்கும் போது எப்படி கூட்டணி பேரம் உயரும்? யாருக்கிட்ட முதல்ல கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த வருவார்கள்? இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கூட்டணிக்கு அழைப்பு விடுக்கும் கட்சிகள் இதை அவர்களுக்கு சாதகமாக தானே பயன்படுத்துவாங்க. நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, முதல்ல நீங்க யார் தலைவன் முடிவு பண்ணிட்டு வாங்க, அப்புறம் கூட்டணி பேசலாம்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை கூட்டணியை பத்தி பேசலாம்னு உள்ள வந்தோம்னா உங்களுக்கு இத்தனை சீட்டு தான் தர முடியும், நீங்க முதல்ல நீங்க வந்து ஒன்னா இல்ல ரெண்டுமே பிரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அதனால உங்களை நம்பி எப்படி நாங்க இத்தனை சீட்டு தர முடியும் அப்படின்ற பிரச்சனைகள் வரும். அதனால கை இருக்கு, ஃபேஸ்புக் இருக்கு, ஏதாவது எழுதுவோம் அப்படின்னு எழுதுறவங்களுக்கு இதெல்லாம் புரிஞ்சிருக்கணும். ஸ்கிரிப்ட் எப்படி இதெல்லாம் நாடகமாக நடத்துவார்கள் அப்பாவும் மகனும் அப்படின்றத. இது உளவுபூர்வமாக பாமகவில் உள்ளாகவே இதை சிந்தித்து இதிலிருந்து வெளியே வர வேண்டும் அப்படின்றது எல்லாருடைய கடமையாக இருக்குது. இந்த 2013 காலகட்டம் நினைக்கிறேன், அப்ப கூட பாமகவை அழித்து விட வேண்டும், அதாவது பாமகவை இதோட முடிஞ்சிச்சு அப்படின்னு செய்து வேண்டும் என்று அதிமுக அன்று முயற்சிது. ஐயா ramadoss அவர்கள் இங்க சித்திரை மாநாடு அப்போது நடைபெற்ற போது அவருமே கைது செய்யப்பட்டார், கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டார். எப்படியாவது இந்த கட்சியத்தோட முடிச்சு விட்டுறணும் அப்படின்லாம் நினைச்சாங்க. ஆனா அன்று கூட அது சாத்தியமாகல. ஆனா எதிரிகளே இல்லாமல் உங்களுக்குள்ளாகவே நீங்களே சண்டை போட்டு நீங்களே இதை உடைச்சிப்பீங்களோ அப்படின்ற கவலை தான் எல்லாருக்குமே இருக்கிறது. இதுல இருந்து ஐயா ramadoss அவர்களோ அல்லது அண்ணன் Anbumani ramadoss அவர்களோ யாராவது ஒருவர் விட்டு கொடுத்து இல்லை அவர்களுக்குள்ளாக ஒரு பேச்சு நடந்து இந்த 2026 தேர்தலை முடிச்சிருவோம், முடிச்சதுக்கு அப்புறம் யார் தலைமைன்னு பார்த்துக்கலாம், யார்கிட்ட கட்சி இருக்குன்னு பார்த்துக்கலாம் அப்படின்றத அப்படி பேசினால் கூட குறைந்தபட்சமாக இந்த சலசலப்புல இருந்து வெளியில வந்து எதிரிகளுக்கு தீனி, எதிரியோட வாய்க்கு அவல் கொடுக்காம இருக்கலாம் அப்படிங்கிறது எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. எந்த ஒரு கட்சி தமிழ் சமூகத்திற்காக இத்தனை பாடுபட்டதோ அந்த கட்சி இப்படி ஒரு நிலைமையில இருக்கிறது என்று பார்க்கும்பொழுது மிகுந்த வேதனையாக தான் இருக்கிறது. மீண்டும் பாமக தன்னுடைய இயல்பு நிலைக்கு திரும்பும் என்று ஆவலோடு எதிர்பார்க்கிறோம். மீண்டும் வேறொரு காணொலியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.